Hello friends, welcome to Nandhini vlog. இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் ஃப்ரை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெய் ஊற்றிட்டோம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம கடுகு போடலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. இது கூடவே நம்ம கருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வெண்டைக்காய் எடுத்து போட்டுடலாம். இப்போ கருவேப்பிலை, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணேன். அப்புறம் ஒரு பாதி ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு தேவையான அளவு உப்பு. இது மூணுத்தையும் நல்லா ஆட் பண்ணி நம்ம ஃப்ரை பண்ணலாம். இது நல்லா சிம்மில் வச்சே நான் ஃப்ரை பண்ண போகிறேன். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். ஒரு 2 மினிட்ஸ் கழித்து நம்ம மறுபடியும் வதக்கலாம். இப்போ நம்ம இந்த பக்கம் வதக்கிடலாம். பாருங்கள் கலர் எவ்வளோ சேஞ்ச் ஆயிருக்குன்னு முன்ன விட. இன்னும் நல்லா வதங்கணும் அந்த சைட்லாம். இப்போ பாருங்கள் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. அப்படியே சுருங்கி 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 சின்னதாயிடுச்சு. அவ்வளோதான், நம்ம வெண்டைக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. மறக்காம நந்தினி vlog-அ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.